எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து நைட் வரைக்கும் இருக்கிற ரொட்டீன் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹஸ்பண்ட் வந்து மதியம் லேட்டாக தான் வரேன்னு சொல்லியிருந்தார். அதனால் வந்து பையனுக்கு மட்டும் ஊட்டிட்டு நான் அவன் கூட விளையாண்டுட்டு இருந்தேன். த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் பார்த்தேன். அது இன்னும் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து நானும் சாப்பிட்ல அப்படின்னு சொல்லிட்டு அரிசி பருப்பு சாப்பாடு தான் செஞ்சுருந்தேன். கூட வந்து தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் இருந்துச்சு. அப்புறம் தயிர் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் சாப்பிடும் போதே சாப்பிட விடலை. சாப்பிட்ருக்கும்போது தட்டத்தை வந்து நகர்த்துறது, தண்ணியை வந்து கீழே தள்ளி விடுறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தான். ஒரு சாப்பிட்டு முடிக்கிறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் ஆயிடுச்சு. அப்புறம் நானும் சாப்பிட்டு பையனும் வந்து மத்தியானம் தூங்குவான். அதனால் வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நானும் அப்படியே தூங்கிட்டேன். ஒரு நாலு மணி பக்கம்தான் வந்திருந்தார். அப்புறம் வந்து அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் எழுப்பி விட்டார். அப்புறம் வாழைக்காய் வந்து வெளியே எடுத்து வச்சுருந்தேன், பஜ்ஜி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஜ்ஜியும் போட்டு ஒரு வர காப்பி வச்சு டிவி பார்த்துட்டே வந்து சாப்பிட்ருந்தோம். வீட்டுக்காரங்களும் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பெருசாக தூக்கம் வரல, டிவி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஆறு மணிக்கு மேலே பையன் எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து பால் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தீபம் போடலான்னு சொல்லிட்டு சாமி கபோர்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து வெள்ளிக்கிழமை க்ளீன் பண்ணுவேன் விளக்கு எல்லாத்தையும். அதனால் வெள்ளிக்கிழமை க்ளீன் பண்ணல. அதனால் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தீபம் போட்டாச்சு. பையனுக்கு வந்து சாமி ஃபோட்டோ பார்த்தாலே வந்து கையெடுத்து கும்பிடணும்னு தெரியுது. அதனால் வந்து அவனும் சாமி கும்பிட்டான். திநீரெல்லாம் வச்சு விட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தோம், டிவி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து டிஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் வந்து கிச்சனில் விளையாண்டுட்டு இருந்தான். அங்கே அரிசி மூட்டை இருக்கிறதுனால அங்கேயே தான் போய் விளையாண்டுருப்பான் மேக்ஸிமம். நைட்டு சாப்பிட்றதுக்கு கோதுமை தோசையும் தேங்காய் சட்னியும் பண்ணிக்கலான்னு தான் பிளானு. சிம்பிளாக முடிச்சிடலான்ட்டு. அதனால் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு முன்னாடியே நம்ம வந்து கோதுமை தோசை கலக்கி வச்சுட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக வந்து கலக்கி வச்சுட்டேன்.
இந்த அட்டைப்பொட்டி வந்து ஆர்ஓ மாட்டியிருக்கோம். அதோட அட்டைப்பொட்டி கீழே வச்சுருந்தேன். அப்போ வந்து இண்டக்ஷன் வைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் வச்சுருந்தேன். காலையில் வந்து இந்த அட்டைப்பொட்டி மேலே அவனை உட்கார வச்சு நகர்த்திட்டு விளையாண்டுருந்தேன். இப்போ அதே ஞாபகத்தில் அவன் விளையாண்டுருந்தான். நான் எங்கே போகிறேனோ அந்த பக்கம் தள்ளிட்டு வந்துட்டு இருந்தான். மதியம் சாப்பிட்டு பாத்திரம் கொஞ்சம் சிங்கில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா வந்து பைப்பில் வந்து தண்ணி நல்லா சூடாக வருது அப்படிங்கிறனால வந்து போட்டு வச்சுருந்தேன். நைட்டு கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து கழுவிட்டு இருந்தேன். ஈவினிங் வாங்கின பாலும் வந்து காய்ச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு வந்து காய்ச்சறதுக்காக பால் ஊற்றி வச்சுட்டேன். நான் வந்து கிச்சனில் நின்று சமைச்சிட்ருக்கேன் அப்படின்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கான்னு பார்த்தா கீழே வந்து அவன் சாமான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு விளையாண்டுருப்பான். நான் எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எல்லா எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுருவேன். கோதுமை தோசைக்கு வந்து பர்ஃபெக்ட் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தக்காளி கடையல் தான். ஆனால் வந்து தக்காளி ரேட் அதிகம் அப்படிங்கிறனால தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். தேங்காய் சட்னிக்கு தாளிப்பு போடாமல் தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா எனக்கு பிடிக்காது. அதனாலேயே வந்து மெயினாக வந்து தாளிப்பு போட்டுருவேன். இந்த பூச்செண்டு வந்து தம்பி வந்து தேரில் வாங்கிட்டு வந்திருந்தான். ரெண்டுமே நல்லா இருக்குன்ட்டு இங்கேயே வச்சுட்டு போயிட்டான். தேங்காயில் கீழே உட்காந்து கட் பண்ணிக்கிட்டேன். நான் மேலே நின்று கட் பண்ணேன் அப்படின்னா என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். அதனால் வந்து கீழே உட்காந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவன் கையிலையும் வந்து தேங்காய் கொடுத்தேன் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு விளையாண்டுருந்தான். மறுபடியும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு தேங்காய் சட்னி வந்து அரைச்சிட்டேன். நான் மேலே குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது மறுபடியும் வந்து கீழே கரண்டியெல்லாம் எடுத்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டான். எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து ஆஃபீஸ் முடிச்சு வந்துட்டார். அதனால் அப்படியே வந்து வீட்டுக்காரங்கிட்ட போயிட்டான். குழந்தையா இருக்கும்போது மிக்சி போட்டோம் அப்படின்னா தூக்கத்தில் இருந்தால் கூட எந்திரிச்சிருவான். இப்போ வந்து மிக்சி போட்டோம் அப்படின்னா அவனுக்கு ஒரே சந்தோஷமாயிருது, ஏன்னு தெரியலை. தேங்காய் சட்னி ஆட்டினதுக்கப்புறம் தோசை சுட ஆரம்பிச்சிட்டேன். ஃபர்ஸ்ட்டு வந்து வீட்டுக்காரங்க தான் சாப்பிட்டாங்க. கோதுமை தோசை வந்து சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். அதனால் வந்து ஃபர்ஸ்ட் அவர் சாப்பிட்டாரு. தோசைக்கு வந்து மாவு பத்தலை, அப்புறம் மறுபடியும் வந்து கலக்கி வச்சுட்டு இருந்தேன்.
எங்கள் மேரேஜ் ஃபோட்டோ வந்து மேலே மாட்டியிருக்கோம். அதை பார்த்துட்டே வந்து சைகை காட்டிக்கிட்டே இருப்பான். என்ன சொல்கிறான்னு புரியாது, இருந்தாலும் வந்து எடுக்க சொல்லுவான். எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கும் வந்து தோசை சுட்டு கொடுத்தாரு. நானும் வந்து சாப்பிட்டேன். ஈவினிங் சுட்ட பஜ்ஜி வந்து ரெண்டு இருந்துச்சு, அதையும் வச்சு சாப்பிட்டாச்சு. என் பையனுக்கும் கோதுமை தோசை தான் கொடுத்துருந்தேன். தேங்காய் சட்னி வந்து தனியாகவே நல்லா சாப்பிட்டான். அவனுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டிட்டு நாங்களும் காஃபி குடிச்சிட்டு தூங்க போயிட்டோம். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.